தங்க தங்கத்தினுடைய விலை அதிகரித்து கொண்டு போகின்றது, மிக சடுதியாக அதிகரிக்கின்றது. அண்மையில் நான் பார்த்தேன், லோக்கல் மார்க்கெட்டிலே, சந்தையிலே இந்த மாதத்தில் மட்டும் சுமார் எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் எட்டு கிராமுடைய தங்க, அதாவது ஒரு பவுன் தங்கத்தினுடைய விலை அதிகரிப்பதாக சொல்கின்றார்கள். உண்மையிலே என்ன நடக்கின்றது?
இந்த ஒரு வீட்டில் குடும்பத்தில் யார் கடந்த வருடத்தில் கூட ஏர்ன் பண்ணது, கூட யார்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கூட வளர்ந்துருக்குன்னு பார்த்தா பெண்கள் ஒரு அட்சய திதிக்கு வாங்கின நகையிலேயோ இல்லாட்டி இவ்வளவு காலமும் நகைக்கடையில் ஏறி வாங்கினதோ இந்த வருஷம் மட்டுமே கிட்டத்தட்ட எண்பது வீதத்துக்கு மேலே வளர்ந்துருக்கு,
வளர்ந்திருக்கு எண்பதாயிரத்தி
எண்ப எண்பதாயிரத்துக்கிட்ட வளர்ந்துருக்கு. அப்போ இன்றைக்கு தங்கத்தின் விலை வந்து முந்நூற்றி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய். இது கடந்த ஒரு மாதத்துக்கு முதல் இருந்த விலை வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். அதுவே ரெண்டு வருஷத்துக்கு முதல் இருந்த விலை வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட நூற்றி எண்பது வீதம், நூற்றி எண்பது வீதம் ரெண்டு ஒன்றரை ரெண்டு ஆண்டுகளுக்குடைய நூற்றி எண்பது நூற்றி எண்பது வீதம் அது பங்குச்சந்தை கூட அந்த அளவுக்கு தந்திருக்குமா என்றால் டவுட் தான்.
இரண்டு இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே
அப்போ ஏன் இது இந்த ப நகைகளின் விலை, தங்கத்தின் விலை அதிகரித்து இருக்குதுன்னு கேட்டால், ஒன்று வந்து உலகத்தின் பொருளாதாரத்தில் ஏற்படுற மாற்றம். ஒன்று வந்து அமெரிக்க டாலர் வந்து ஸ்திரம் இல்லாமல் போகுது. அது அமெரிக்கா ஒரு கிரைசிஸுக்குள்ளே தான் போய் கொண்டிருக்குது இப்போ ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடங்களாகவே.
போய்கொண்டிருக்கின்றது,
இன்றைக்கு அமெரிக்கா வந்து அந்த அவங்களுடைய செலவுகளை செய்ய முடியாத அளவுக்கு அமெரிக்காண்ட கேபினெட் அந்த அவங்களோட சென்ஸ் அந்த இது வந்து அப்ரூவல் கொடுக்கல. அப்போ ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷனுக்குள்ளே தான் அமெரிக்கா இருக்குது. அப்போ அந்த அமெரிக்காண்ட டாலர் ஆட்டம் காணும் போது அமெரிக்கா வந்து ஃபெடரல் அவங்களுடைய வட்டி வீதத்தினை குறைக்கும் போது தங்கங்கள் தங்கத்தின் விலை கூடுது.
குறைக்கின்ற போது
அதே நேரம் மற்ற நாடுகள், உதாரணமாக நீங்கள் சைனா போன்ற நாடுகள் தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொண்டு வருகிறது.
கொள்வனை செய்கின்றது.
அப்போ தங்கத்துக்கான டிமாண்ட் கூடுது. அதே நேரம் தங்கம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அமெரிக்கா வந்து இந்த தங்கத்தை ஓரளவுக்கு சப்ரஸ் பண்ணி, ஏன்னு சொன்னால் இது அந்த இந்த இந்த தங்கத்தின கதைக்கு போகணும்னு சொன்னால் அந்த பிரெட்டன் வுட் கதையிலிருந்து வரணும்.
ஓ
ஏற்கனவே அந்த காலத்தில் வந்து ஒரு நாணயத்தின் பெறுமதியும் தங்கமும் இணைக்கப்பட்டிருந்தது.
இணைக்கப்பட்டிருந்தது,
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வரும்போது நிக்சன் வந்து ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்தாரு. தங்கத்தின் விலை, தங்கத்தோட பிணைக்கப்பட்ட நாணயத்தை நாணய பெறுமதியை விட்டுட்டு தான் தனியே எடுத்துக்கொண்டு சேர்ந்தார்.
தனியாக கொண்டு போகிறோம்.
அதுக்கு பிறகு உலகம் எப்படி மூவ் பண்ணிச்சுன்னு சொன்னால் கடனை வாங்கி என்னவும் செய்யலாம், எந்த அளவுக்கும் ஊதி பெருப்பி வளர்ச்சியை க கடன் மூலமாக வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணக்கருக்குள்ள பூ போனிச்சு. இப்போ அந்த எண்ணக்கருகள் தோல்வியடைய தோல்வியடைய இந்த கிரீஸ் நாடு நாட்டை கடனில் போன மாதிரி, ஜப்பான் நாடு கடனில் போன மாதிரி, அமெரிக்கா வந்து கடனில் போகிற மாதிரி, அப்போ அந்த இலங்கை கடனில் போன மாதிரி அந்த ஜிடிபியையும் கடனையும் கம்பேர் பண்ணுற ஒரு காலம் க க கடந்து போயிட்டு.
ம் இலங்கை இலங்கை கடலில் போன மாதிரி வந்துட்டுது, கடந்து போயிட்டு
அப்போ அதனால் அந்த க இந்த நாணயங்கள் இந்த பெறுமதி ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாததால் அந்த உலகம் வந்து ஒரு பழைய முறைக்குள்ளேயே, ஒரு ரெண்டாயிரம் வருடத்துக்கு முதல் இருந்த பழைய முறைக்குள்ளேயே உலகம் போகிறதுக்கு போகுது. அதால தான் உலக நாடுகள் இப்போ தங்கத்தை முதலீடு இது தங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கை அதிகரித்திருக்கு. அப்போ ஏற்கனவே இது
சர் சர்வதேசத்தில் ஏற்படுகின்ற அந்த அதிகரிப்பு இலங்கையிலும் பிரதிபலிக்கின்றது.
இலங்கையிலும் பிரதிபலிக்குது. இவ்வளவு நாளும் அந்த தங்கம் வந்து ஏதோ ஒரு வகையில் அமெரிக்க நாணயத்தின் ஸ்ட்ராங்னால, அமெரிக்கன் பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மையால் அது தங்கத்தை சப்ரஸ் பண்ணி வச்சிருந்துச்சு. அது இப்போ அமெரிக்க நாணயத்தின் நாணயத்தின் பெறுமதி தளம்பல் அடைகின்ற போது, நம்பிக்கை குறைவடையும் போது, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற நம்பிக்கை மாதிரிதான் தங்கத்தின் மீது நம்பிக்கை பெருமளவு அதிகரிக்க அதிகரிக்க இந்த சப்ரஸ் பண்ணி இருந்த தங்கம் அதை உடைச்சு கொண்டு வெளியில் வருது.
உடைச்சு கொண்டு வெளியில் வர்றது, கூரையை பிச்சு கொண்டு போயிட்டு இருந்தால் போல் குறையிறதுக்கான சான்ஸ்களும் இருக்கு. என்ன
இப்போ இப்போ ராகேஷ்னு அதே கன்செப்ட் தான் இங்கே.
அதே அதே கன்செப்ட் தான் இங்கே.
அப்போ இப்போ திடீரென்று இப்போ தங்கம் வந்து இப்போ ஸ்டாக் மார்க்கெட் வந்து இப்போ கடந்த பதினஞ்சு இருபது வருடங்களில் சில நேரம் தான் மின்னும். ஆனால் தங்கம் வந்து எப்பயுமே மின்னி கொண்டு இருக்கும்.
மின்னும்
அப்போ இப்போ அது இப்போ முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எழுபதுன்னு போனாலும் திருப்பி குறைத்து குறையிறதுக்கான திருப்பி நூற்றி சடுதியாக இருநூற்றி எண்பதுக்கு இருநூற்றி நாற்பதுக்கு வாரத்துக்கான வாய்ப்பு இல்லை.
சடுதியாக குறையாது.
இல்லை, இன்னும் ஒரு விடயம் இருக்குது. சேஃப் ஹெவன் நாங்கள் சொல்லுவோம், சேஃப் ஹெவன் என்று சொல்லுவோம். நாட்டிலே சர்வதேச ரீதியாக உலக நாடுகளிலே அமைதியான சூழ்நிலை அமையமாக இருந்தால் தங்கத்துக்கான கேள்வி குறைவாகத்தான் இருக்கும்.
இருந்தால்
எப்பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு பக்கத்திலே எங்கேயாவது யுத்தம் இடம்பெறுகிறதோ, ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுகிறதோ, அப்பொழுது தங்கத்தின் மீதான ஒரு மோகம் அதிகரிக்கும்.
கிரைசிஸ் உருவாகும்.
இப்போ சில வேளையில் என்னுடைய கேள்வி, சில வேளைகளிலே உக்ரைன் ரஷ்யாவினுடைய யுத்தம் உடனடியாக நிறைவுக்கு வருகிறது, எங்கள் உலக நாடுகள் எல்லாமே இப்பொழுது அமைதி போக்குக்கு செல்லுகிறது என்று வந்தால் தங்கத்தின் மீதான ஒரு ஆர்வம் எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு கேள்வி இன்னும் ஒன்று இருக்கிறது.
ம்
அதுக்கும் எல்லாரும் விட சொல்ல முடியாது.
தங்கம் வந்து இப்போ நாங்கள் ஹிஸ்டோரிக் அந்த பழைய ஷேர் மார்க்கெட்லேயும் நாங்கள் பழைய ப்ரைஸில் பார்க்குற மாதிரி தங்கத்தின் ஹிஸ்டோரிக் ப்ரைஸஸை பார்த்தா அது இப்படி பள்ளத்தில் வந்து விழுந்து விழுந்து ஏறுற மாதிரி ஒரு பொருள் இல்லை. அப்போ அது ஒரு கொமோடிட்டி.
குறை. ம்
கொமோடிட்டி வந்து கண்டினியூஸாக கடந்த முப்பது நாற்பது வருடங்களாகவே அதிகரிக்கிற ஒரு போக்கை தான் காட்டுது.
ஒரு அதிகரித்த போக்கை தான் காட்டும்.
அது விழுந்து திரும்பி ஏறுற மாதிரியான ஒரு சூழ்நிலை பாஸ்ட் டேட்டாவின் அடிப்படையில் இருந்தது இல்லை என்ற அடிப்படையில்.
ஒரு விலை அதிகரித்தால் அதிகரித்தது தான்.